இன்றைக்கி பிரெட்டு எக்கு டோஸ்ட் ஒன்று பண்ண போகிறோம் ஈஸியாக. இது ரொம்ப புது மாடலாக இருக்கும். இந்த ப்ரெட்டை வந்து நம்ம வந்து நல்லா நான் நனைச்சி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த தோலோ இதோடையே போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ப்ரெட்டை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். ரொம்ப வேணால் ஓரளவுக்கு இதானால் போதும். இந்த இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கிறேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இவ்வளோ தான். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிடுவோம். அதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. பெரும் ரொம்ப வந்து இந்த ப்ரெட்டுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட் இல்லாத ப்ரெட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறலாம். இதை வந்து நம்ம வந்து இப்போ முட்டையை வந்து இதில் அடைச்சி நம்ம ஊற்றணும். நான் மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். மூணு முட்டையை நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துக்கிடுவோம். இது வந்து எப்படின்னா அது கலங்காமல் இருக்கணும். முட்டை வந்து கலங்காமல் உடச்சி ஊற்றுங்க. அந்த மஞ்சள் கரு வந்து உடஞ்சிடக்கூடாது. அதுக்கு மெதுவாக நம்ம ஊற்றினோம்னா அது இதாயிரும், உடையாது. மஞ்சள் கரு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நம்ம க்ளீனாக வந்து மஞ்சள் கரு தனியாக எடுத்துட்டோம். இந்த ப்ரெட்டு வந்து நம்ம எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இந்த இதில் நம்ம வெள்ளைக்கரு வரும் ம மஞ்சள் கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டு இதை வந்து தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து மஞ்சள் கருவை வந்து தனியாக நம்ம வந்து இந்த வெள்ளைக்கருவை வெள்ளை க இதில் வந்து வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்துட்டு வெள்ளைக்கருவை வந்து இதில் ஊற்றிடணும். ப்ரெட்டில் வந்து நம்ம ஊற்றிட்டு இந்த மஞ்சள் கருவை மட்டும் உடஞ்சிடாமல் அழகாக தனித்தனியாக நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கிருவோம். பாருங்கள், இந்த இப்போ வந்து வெள்ளை வெள்ளைக்கரு ஃபுல்லாக இதில் போட்டுட்டோம். இதில் எல்லாமே போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா பிசைஞ்சிடணும். உப்பு போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா அந்த உப்பு அளவு வச்சு நல்லா ஒன்றா பிசைஞ்சிருங்க. தண்ணியெலாம் ஊற்றிட வேண்டாம். நம்ம ப்ரெட்டு வந்து நம்ம இது பண்ணோம்ல அந்த இதுவே போதும். நல்லா ஒன்றா கலக்கிடுவோம். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்ச இதை வந்து நம்ம எத்தனை உங்களுக்கு வேணுமோ அத்தனை நான் மூணு போடுறேன். நான் மூணு முட்டை தான் எடுத்திருக்கிறேன். மூணு முட்டைக்கு நம்ம வந்து அழகாக தட்டி வச்சுக்கிடுவோம். நம்ம இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம், நைட்டு டின்னர், ஈவினிங் டிஃபன் கூட நம்ம இது பண்ணிக்கிறலாம். இதை லேசாக கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குழியாக்கி விட்டுக்குருவோம் நடுவில். நான் மூணு முட்டைனால மூணு இது எடுத்துருக்கிறேன்.
இது மேலே ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய் போடனாலும் போட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்த நடுவில் நம்ம இந்த ப்ரெட்டுக்கு நடுவில் நம்ம வந்து இந்த முட்டையை வந்து நம்ம இது பண்ணிடுவோம், ஊற்றிடுவோம். நீங்கள் வந்து இது ஆஃப் ஆயிலாக கூட வேணும்னா நீங்கள் சாப்பிட்டுக்கிறலாம். லேசாக மட்டும் கொஞ்சம் இது பண்ணி விட்டுக்குருவோம். இந்த முட்டையை வந்து மெதுவாக ஊற்றுங்க, உடஞ்சிராம அழகாக. இது ரொம்ப நல்லாயிருக்கும், பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் ஆஃப் ஆயில் சாப்பிடுவீங்கல்ல, அப்போ ஆஃப் ஆயில்னா இது அப்படியே ஒரு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிறலாம். இது மேலேயும் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிடுவோம். எல்லாம் ஊற்றிட்டு இது மேலே கொஞ்சம் நம்ம வந்து மூடி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா பெரிய மூடியாக வச்சு நல்லா மூடி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஃபுல்லாக வச்சுக்கிடுவோம். ஃப்ளேம் வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், முட்டை வந்து அப்படி உடஞ்சிராமல் நம்ம அழகாக எடுத்து ஊற்றுறது மட்டும்தான் இதில் ரொம்ப இது. நீங்கள் உங்களுக்கு ஆஃப் ஆயில் வேணும்னா கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் எடுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது காலையில் வந்து டயட்டில் இருக்கிறவங்க நிறைய வெங்காயம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே ப்ரெட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரெட்லேயும் நம்ம பாதிக்கு மேலே நம்ம வந்து வாங்கினா அது வேஸ்ட்டாக தான் ஆக்குவோம். அது கொஞ்சம் காஞ்சிருந்தால் கூட பரவாயில்ல, இது தண்ணியில் இது பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு மற்ற நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ இதை போட்டுக்கிறலாம். ஒன்று ஒன்றா திரட்டி போடுவோம். இந்த முட்டை வந்து லேசாக உடஞ்சிராமல் மெதுவாக இது பண்ணணும். மெதுவாக அடியில் கட் ஏதாவது இன்னும் ஒன்று கொடுத்துட்டு சப்போர்ட் கொடுத்து அவ்வளோதான், திருப்பி போட்டுருவோம். கொஞ்சம் இதாக தான் செய்யும். அதுதான் ஆஃப் ஆயில் வேணுங்கிறவங்க அப்படியே சாப்பிட்டுக்கிறலாம். முட்டை வந்து இதாகும், அவ்வளோதான். ஈஸியாக நம்ம வந்து இந்த ப்ரெட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். செஞ்சு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஆஃப் ஆயில் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி ஆஃப் ஆயிலே நம்ம எடுத்துடலாம். ஃபுல்லாக வேகணுங்கிறவங்க கொஞ்சம் நேரம் வச்சுருந்து எடுக்கலாம். ஆஃப் ஆயில் வேணுங்கிற இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு வந்து நல்லா வேகணும், அதனால கொஞ்சம் நல்லா வேக வச்சுருக்கிறேன். இதில் வந்து டயட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம காலையில் சீக்கிரமே பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு வயிறு நிறையிறதுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
பாருங்கள், நல்லா பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ நல்லா செஞ்சாச்சு. நம்ம வந்து ப்ரெட்டு எக்கு டோஸ்ட்டு பண்ணியாச்சு. நம்ம வந்து ப்ரெட்டில் எவ்வளவோ பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து ஆஃப் ஆயிலாக எடுக்கிறனா கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். இப்போ ஆஃப் ஆயிலாக தான் இருந்தது, இப்போ வந்து நல்லா வெந்து நல்லா தெரியுது உங்களுக்கு. ஆஃப் ஆயில்னால் அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், இதோட டயட்டில் இருக்கிறவங்க வந்து மஞ்சக்கரு வேண்டாம், வெள்ளைக்கரு தான் வே வெள்ளைக்கரு மட்டும்தான் சில பேர் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து வெறும் வெள்ளைக்கரு மட்டும் இந்த ப்ரெட்டில் போட்டுட்டு நிறையா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.